Golden sunrise fine divine job அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஜாப்னு நம்ம பார்க்குறப்ப தெரிஞ்சிருது இது வந்து நிச்சயமாக ஒரு வேலை சம்மந்தப்பட்டது. ஏன்னா எல்லாருக்குமே உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க.
தண்ணி தான் வந்து ஒரு மகத்துவமானது. அந்த வாட்டரை வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணிவிட்டு அந்த வாட்டரை நீங்கள் தினமும் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது,
Miracle with Sri YouTube நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நற்பி சரவணன். நம்முடன் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த reiki master Sri Kalaivani madam இருக்காங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு எப்பவுமே சொல்லிக் கொடுத்துட்டே இருக்காங்க. எப்பயும் சொல்கிறதாங்க, புதுமையும் எளிமையும் தெளிவான முறையில் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு அவங்க நிறைய விஷயங்கள் அவங்க வந்து எப்படி பிரபஞ்சம் மூலியமாக கற்றுக்கிட்டாங்களோ, அவங்க எப்படி நிறைய விஷயங்களை வந்து அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்களோ அதை வந்து நம்மளோட சேனலுக்கு நம்மளுடைய ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாருக்குமே சேரணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சுவிட்ச் வேர்டு வந்து நிறைய சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நிறைய நம்ம போன வீடியோஸில் நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலும் தெரியும். போன வீடியோஸில் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு எக்ஸாம்பிள் எப்படி இருக்கணும், அவங்களுக்கு வந்து ஒரு ஒரி பண்ணிக்கூடாதுங்கிற விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸ் எப்படி இருக்கணும், அதேமாதிரி நம்ம ட்ராவலில் இருந்து எப்படி இருக்கணும், நம்ம வீடு வந்து எப்படி, நம்ம வீட்டை சுற்றி இருக்கிறவங்க நம்ம எப்படி சேஃபாக இருக்கணும், அதேமாதிரி வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படிலாம் நம்ம வந்து சேஃப் பண்ணிக்கணும், அது ஒரு செக்யூராக எப்படி நம்ம ஃபீல் பண்ணுங்கிற விஷயங்கள் நிறைய வீடியோஸ் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போர்டில் golden sunrise fine divine job அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஜாப்னு நம்ம பார்க்குறப்ப தெரிஞ்சிருது இது வந்து நிச்சயமாக ஒரு வேலை சம்மந்தப்பட்டது. ஏன்னா எல்லாருக்குமே உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒரு படித்து நல்ல வேலை ஒரு வேலைக்கு போகணும், தொழில் நல்லது ஒரு தொழில் செய்யணும், இல்லை இன்னும் வந்து நம்ம சொசைட்டியில் வந்து ஒரு ஹை பொசிஷனில் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஜாப் ஒர்க் பண்ணணுங்கிற மாதிரி தான் நம்மளோட மைண்ட் செட்டில் எல்லாமே இருக்கும். நம்மளும் நம்மளோட குழந்தைங்களை அப்படி தான் வந்து இப்போ ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ இந்த ஜாப் சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதோ வந்து நம்மளுக்கு வந்து சொல்கிறதுக்காக மேம் வந்திருக்காங்க. மேம், நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு புதுசாக இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஸோ நம்ம நீங்களே சொல்லிட்டீங்க ஜாப் சம்மந்தப்பட்டதுன்னு.
ஓகே, ஆ
ஸோ இப்போ முக்கியமாக என்னென்னா, நமக்கு வந்து எக்ஸாம் வந்து எழுதி இதெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டாலும் நமக்கு வந்து ஒரு ஜாப் வந்து செட்டில் ஆனால் தான் மைண்ட் வந்து ஒரு பீஸ் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே சொல்லுவாங்களே, ஒரு கரியரில் செட்டில் ஆகிறது தான் வந்துட்டு ஒரு நமக்குன்னு ஒரு லைக் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு ஜாப் ஓரியன்டாக நம்ம போகிறதா இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு செட்டில்மெண்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம வந்து லைஃப் ஜேர்னியில் எடுத்து வைக்கிறது. அப்போ தான் நம்ம ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நிறைவையும் பார்க்க முடியும் அப்படின்றத சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட் லெவல்லேருந்து நம்ம ஒரு அடல்ட் ஸ்டேஜ் போகும்போது ஒரு கரியரில் செட்டில் ஆகணும், ஒரு ஜாப் கிடைக்கணும், அது ஒரு நல்ல ஏர்னிங்ஸாக இருக்கும், அது நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஜாப் வேணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாபுக்கு நிறைய பேர் வந்து எக்ஸாம்ஸுக்காக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லாம் எழுதிட்டே இருப்பாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரியான ஜாப்ஸ் வந்து கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்குதுன்னா அதுக்கு நிறைய எஃபர்ட் போட்டு அதுக்கு வந்து அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து செய்யணும். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு போடுற எஃபர்ட்டு கூட இந்த மாதிரியான ஒரு சுவிட்ச் வேர்டு, ஒரு பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுத்துருக்கிற இந்த பவர்ஃபுல் டெக்னிக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஃப்ரீக்குவன்சி அதுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது நம்ம அதை வந்து ஈஸியாக வந்து ரீச் பண்ணுவோம். ஸோ என்ன மாதிரி வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா golden golden sunrise, find divine job.
ஓகே. ம்
So இந்த மாதிரியான இந்த வேர்டை வந்து நம்ம பவர்ஃபுல்லான அந்த வேர்ட்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் கண்டினியூ.
ம்
இப்போ நீங்கள் எப்படி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கிறீங்களோ, ஒரு இதில் வந்து ஐஏஎஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, ஒரு நீட் எக்ஸாம் எழுதி அதில் நீங்கள் நல்லா வரணுன்னாலும் நம்ம முன்னாடி வந்து பார்த்த மாதிரி இது ஜாபுக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு நீங்கள் செட்டில் ஆகிறதுக்கு வந்து நீங்கள் பண்ணுற ப்ரிப்ரேஷன் கூடவே இதையும் நீங்கள் எழுத ஆரம்பிச்சிடணும். கூடவே இதை சேர்ந்து நீங்கள் சேன் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, எழுதிட்டே இருக்கிறீங்கன்னா அப்போ உங்களுடைய ஃப்ரீக்குவன்சி இதை சார்ந்த உங்களுடைய ஃப்ரீக்குவன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நீங்கள் சீக்கிரமாக வந்து உங்களுடைய ஜாபில் செட்டில் ஆகிறதுக்கும் உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு யூனிவர்ஸே வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும்.
Super super madam. ஏன்னா வந்து நம்ம ஒரு எஃபெக்ட் போடுறோம், அதோட சேர்ந்து இந்த ஒரு ஒரு சுவிட்ச் வேர்டாக இருக்கட்டும், ஒரு மந்திரம்னு வச்சுக்கோமே, ஒரு மந்திரத்தை உரியத்துறப்ப அது மூலியமாக நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள். ஏன்னா நம்ம வந்து ஒரு நல்ல படிப்போம், ஃபஸ்ட்டு வந்து படித்து முடிச்சிருக்கோம், ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுவோம், அடுத்து ஒரு நல்ல ஒரு மேம் சொன்ன மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகிற மாதிரி இருந்தால் ஒரு டிஎன்பிஎஸ்சி பண்ணுவோம், இப்படி வேறு ஒரு இன்டர்வியூக்கு எங்கேயாவது நம்ம ஏதோ ஒரு ஜாப்பில் போய் உட்காந்து இது பண்ணணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். அப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான சுவிட்ச் வேர்டெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறப்ப இதில் இருக்க வேறு பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் எல்லாருக்கும் பிடிச்சது தான். சன்ரைஸாக பார்க்கறது தான் நிறைய பேர் கன்னியாகுமரிக்கே போவோம். ஏன்னா அது வந்து பார்க்க சன்ரைஸ் பார்க்கணும் அப்படின்னு நிறைய ஃபீல் பண்ணுவோம். நிறைய பீச்சஸ் போகணும் அப்படின்னாலே என்ன பண்ணுவோம், காலை நேரம் வச்சு சன்ரைஸ் பார்க்கணும், சன்ரைஸ் பார்க்கணும், அப்புறம் போனதே வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்போ அந்த சூரிய உதயத்தை பார்க்குறது நம்மளோட எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச விஷயம் தான். டிவைனுங்கிற ஒரு வார்த்தை அது எல்லாருக்கும் தெ- தெய்வத்தன்மை, தெய்வீகம், அந்த ஒரு வார்த்தை எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாருக்கும் வார்த்தையிலே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, எனர்ஜெட்டிக்காக கோல்டன், சன்ரைஸ், பைன், டிவைன், அது எல்லாமே சேர்றப்போ ஒரு குட் ஜாப். அப்போ நம்ம வெல்டன், வெல் செட்டில்டு அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு வந்து இதுலேயே தெரிஞ்சிருது. இப்போ நம்ம போடுற எஃபெக்ட்டு, நம்ம எடுக்கிற ஒரு கோச்சிங், ஒரு ட்ரைனிங்கு, அதோடு சேர்ந்து இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு கிடைக்கிறப்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டு நம்ம படித்து வந்திருப்போம். ஆனால் ஒரு ஈஸிலியாக போய் ஒரு சில பேர் நீங்கள் பார்ப்பீங்க, என் கூட தான் படித்து வந்தான், ஆனால் என்னோட ரேங்க்லாம் வந்து பெரிய ரிஸ்க்லாம் கிடையாது, டக்குன்னு பார்த்தா ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கான், ஒரு ஜாப்பில் இருக்கான், அவங்க எப்படி கவர்மெண்ட் ஜாப்லாம் போனான்னு தெரியல. எங்கள் ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான், ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா போய், ஏன்னா அவர் வந்து அப்போ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் இருந்திருப்பார்.
ஆனால் திரும்பி பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ ஒரு கோச்சிங் போயிருப்பார், ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதியிருப்பா, அப்படி ஏதாவது ஒரு இதில் ஒரு ஃபெசிலிட்டியாக எடுத்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் வந்து ஏர்ன் பண்ணியிருப்பாங்க. இதேமாதிரி நிறைய பேர் லைஃப்பில் நடந்திருக்கும். ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே நிறைய நடந்திருக்குது. எல்லாருடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் இந்த ஒரு விஷயம் இருக்கும். நம்மளே ஃபீல் பண்ணுவோம், நம்மளோட ஒன்றும் ஒரு பெரிய அவன் படிப்பெல்லாம் கிடையாது, நம்ம வந்து இப்போ இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், அவன் இன்னும் பார்த்தா ஒரு லைனில் ஒரு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுவிட்ச் வேர்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த நம்ம ஒரு எஃபெக்ட் போட்டு நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறப்போ, ஒரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கப்போ, ஒரு கோச்சிங் பண்ணிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி சுவிட்ச் வேர்டை நம்ம வந்து சாண்டிங் பண்ணுறப்ப மேம் இதுவுமே வந்து அந்த சர்க்கிளோட இதில் வருங்களா?
ஆமாம், இதுவும் நம்ம வந்து எனர்ஜி சர்க்கிள் வந்து ஃபார்ம் பண்ணும்போது இதோடைய பவர் வந்து ஜாஸ்தியாகும். ஸோ நீங்கள் ஒரு ஒயிட் ஷீட்டில் ஒரு பேப்பரில் வந்து இந்த மாதிரி நீங்கள் golden sunrise fine divine job எழுதி அதை வந்து ஒரு சர்க்கிள் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வாட்டர் பாட்டில் ஆக்டிவேஷன் மெத்தட் படி நீங்கள் வாட்டர் பாட்டில் அது மேலே வச்சு, ஏன்னா நீங்கள் எப்போவுமே தண்ணி குடிக்க, ஏன் தண்ணிக்கு திரும்ப சொல்லிகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா தண்ணி தான் வந்து ஒரு மகத்துவமானது.
ம்
அந்த வாட்டரை வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணிவிட்டு அந்த வாட்டரை நீங்கள் தினமும் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பவர் வந்து உங்களுக்குள்ளே ஈஸியாக போய் ரீச் ஆகிடும். ஸோ அதனால தான் நம்ம வந்து வாட்டர் ஆக்டிவேஷன் நம்ம கண்டினியூவாக சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஸோ நீங்கள் இதுக்கும் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த வாட்டர் பாட்டிலை வச்சுட்டு நீங்கள் இந்த டிவைன் இதை வந்து நீங்கள் வந்து சுற்றி எழுதி ஒட்டிக்கலாம். இந்த த்ரீ ஃபிங்கர்ஸை வச்சு அதுக்கு நீங்கள் வந்து பவர் கொடுக்கலாம். ஸோ கொடுத்துட்டு நீங்கள் இதை வந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க டெய்லி. நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரிப்ரேஷன் கூடவே நம்ம எப்படியும் சாதாரணமாக தண்ணி எடுத்து குடிப்போம் இல்லையா, டே டு டே இதில் நம்ம எடுத்துக்கும் போது அதுலேயே வந்து நீங்கள் இந்த பவர் பண்ண ஒரு வாட்டரை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னும் இன்னும் உங்களுக்கு வந்து அதிகமான சக்தி வந்து கிடைக்கும்.
உண்மைதான் உண்மைதான்.
ஸோ அது கூடவே நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கலாம், நீங்கள் நோட்டில் வந்து கண்டினியூவாக எழுதலாம். சரி, டெய்லி நீங்கள் ஒரு ஒரு ஜாபுக்குன்னு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அது கட்டாயமாக ஒரு டெய்லி அதுக்கு ஒரு டைம் குறிப்பிட்ட டைம் ஃப்ரேம் வச்சு நீங்கள் அதுக்கு வந்து ஒதுக்கி நீங்கள் ரெ ரெடி பண்ணுவீங்க இல்லையா? அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி கூடவே இதையும் நீங்கள் சப்போர்ட்டிவாக யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதையும் நீங்கள் உட்காந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணியோ ஒரு அட்லீஸ்ட் ஒரு ten to fifteen minutes spend பண்ணி நீங்கள் எழுதிட்டே இருக்கிறீங்கன்னா உங்களுக்குள்ளே நீங்கள் பண்ணுற ஒரு ப்ரிப்ரேஷனுக்கு இதுவே ஒரு ஊந்துதலாக இருக்கும். இதுவே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ வந்து நம்ம போகிறது வந்து கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம பண்ணுற எஃபர்ட் வந்து சரியான விஷயத்தில் தான் இருக்குது அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் உங்கள் மைண்டுக்கு அது வந்து புரிஞ்சிருச்சுன்னா அப்போ உங்கள் மைண்டு தான் அங்கே வந்து ஒரு டோர் ஓப்பன் பண்ணுறதே. அது ஓப்பன் பண்ணிருச்சுன்னா உங்களுக்கு பிரபஞ்சம் வந்து அபண்டன்ஸாக உங்களுக்கு எது வேணுமோ அது வந்து தானாக வந்து கிடைக்க செஞ்சிடும்.
சூப்பர் சூப்பர் மேடம். நிறைய விஷயங்கள். தண்ணி, இந்த நீர், அது என்னால தான் பாருங்கள், ஃபஸ்ட்டு வாட்டர் மெத்தட் தான் நம்மளுக்கு எல்லா வசதியும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா தண்ணி வந்து எவ்வளோ முக்கியம் நம்மளுக்கு. நம்ம ஸ்கூல் லைஃப்லேருந்தே பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் வந்து சராசரியாக ஒரு மூணுலேருந்து நாலு லிட்டர் வந்து நீர் டெய்லி குடிக்கணும்னு சொல்கிறாங்க. நம்ம அவ்வளோ தண்ணி குடிக்கிறோமா? கணக்கு போட்டு பார்த்தா ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கிறோமாங்கிறதே ஒரு சந்தேகம் தான். ஏன்னா மூணு வேளை சாப்பிட்றப்ப சாப்பிட்டு முடிச்சிருக்கீங்க எல்லாரும் மேக்ஸிமம் ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் மீன் பண்ணால் ஒரு அரை செம்பு குடிப்போம். அதோட முடிஞ்சிருச்சு, ஒரு அரை வாட்டர் can தண்ணி குடிக்கிறோம். அதே மாதிரி அந்த காலையிலேருந்து இரவு படுக்கிறதுக்குள்ள நம்ம எத்தனை டைம் தண்ணி குடிச்சிருக்க கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு டைம் தான் தண்ணி இருக்கும்.
ம்.
ஸ்கூல் லைஃப்லேயே நம்மளை வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் கரெக்டாக வகுத்துருக்குறாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் அந்த டைம் கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா பிரேக் வச்சு வச்சுருப்பாங்க, டீ பிரேக்னு வச்சுருப்பாங்க, ட்ரிங்கிங் பிரேக்னு வச்சுருப்பாங்க. ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வல் பில்னு இது கொடுக்குறாங்க. நம்ம வந்து அந்த டைமில் ஏதாவது தண்ணி குடிக்கணுங்கிறதுக்காக தான் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பத்து ஐம்பது பதினோரு மணிக்கு டைம் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த டைமில் தான் ஒர்க்கிங் பிரேக்லேயும் டீ பிரேக்னு ஒன்று கொடுப்பாங்க. எல்லாமே நீங்கள் வாட்ச் பண்ணி உங்களுக்கு தெரியும். எதுக்காகனா அந்த டைமில் நம்மளோட பாடி வந்து தண்ணி தேவைப்படுது.
ம்.
அப்போ அந்த டைமில் போய் நம்ம டீயோ ஜூஸோ தண்ணியோ நம்ம எடுத்துக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பிரேக்கிங் ஹவர்ஸும் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம தண்ணிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமா? நம்மளோட பாடி சர்க்கிளில் நிறைய நல்லா இயங்குனாலே தண்ணி முக்கியம். அப்போ அந்த தண்ணியிலேயே இந்த மெத்தடை நம்ம வந்து ஒரு சர்க்கிள் எழுதி எனர்ஜி சர்க்கிள் உண்டாக்கி நம்ம இது பண்ணுறப்ப அது சூப்பராக வேலை செய்யுங்கிறத மேம் சொல்கிறாங்க. ஏன்னா வாட்டர் எவ்வளோ முக்கியம், நீர் என்று அமையாது அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இப்போ அந்த உலகத்தில் எதை சுத்தம் பண்ணாலும் தண்ணி வேணும். இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணாலும் தண்ணி வேணும்.
ம்.
காலையில் எந்திரிச்சு முகங்கழுவுறதுலேருந்து நைட்டு வந்து நம்ம வாய் குடிச்சிட்டு படுக்கிறவங்க கூட தண்ணியில் தான் எல்லாமே செயல்படுத்திகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப அந்த தண்ணியிலேயே இந்த மெத்தடை சார்ஜ் பண்ணி நம்ம குடிக்கிறப்ப இன்னும் ஒரு எனர்ஜிட்டியாக இருப்போம். அது நம்மளுடைய வீட்டில் நம்ம கூட இருக்கிறப்ப அதுக்கு எப்படின்னா நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு ஏதாவது போயிட்டு ஒரு புனித நீர் தீர்த்தம் வாங்கிட்டு வரப்போ அதை எவ்வளோ பயபக்தாக கொண்டு வருவோம்.
ம்.
வீட்டுக்கு கூட சேர்க்கணும், அது கால் படக்கூடாது, கைப்படக்கூடாது, பத்திரமா கொண்டு வரணும், சாமி போட்டுட்டு வைப்போம். அப்போ இதே மாதிரி இந்த வாட்டர் பாட்டில் மெத்தடில் வந்து நம்ம வந்து இந்த த்ரீ ஃபிங்கர்ஸ் மெத்தட் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் சார்ஜ் பண்ணி இந்த கோல்டன் சன்ரைஸ் பைன் டிவைன் அந்த உடைய வேர்டை வந்து நம்ம அதை சொல்லி இது பண்ணுறப்ப அது இன்னும் வந்து ஒரு பார்த்திங்கன்னா பவர்ஃபுல் எனர்ஜி ஆகும். அந்த வாட்டர் நம்ம ட்ரிங்கிங் பண்ணும்போது என்ன ஆகும், நம்மளுக்குமே வந்து உள்ளுக்குள்ளே ஒரு பவர் எனர்ஜி ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட நம்ம எதை நோக்கி போகிறோமோ அப்போ அதை வந்து விரைவில் அடைஞ்சிருவோம். மேடம் சொல்கிற மாதிரி அது வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப ஒரு ஹார்ட் ஒர்க்காக இருந்தாலுமே ஈஸியாக போய் அதை நம்ம ரீச் பண்ணிடுற சூழ்நிலையை நம்மளுக்கு இந்த சுச்சுவேஷன்லாம் உருவாக்கி கொடுத்துரும். ஆனால் இது எப்படி நான் நீங்கள் சொன்ன மாதிரிங்க, நான் காலைல எந்திரிச்சேன், மந்திரம் நிறையா சொன்னேன், நூற்றி எட்டு தடவை தான் சொன்னேன், எல்லாம் பண்ணினேன், அன்றைக்கி ஒரு டைம் குடித்தேன் அப்படின்னா அது டெய்லி சொல்லணும். ஒரு மண்டலம் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணாலுமே ஒரு மண்டல பூஜைன்னு சொல்லி செய்வாங்க. ஒரு நாற்பத்தி நாள் சாமிக்கே உருவேற்றி கொண்டு வரதுக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாள் தெரியுது தேவைப்படுது நம்மளுக்கு. அப்போ அந்த சாமியோட மந்திரமாக இருக்கட்டும், இதேமாதிரி ஒரு பிரபஞ்சம் கொடுக்குற ஒரு யூனிவர்ஸோட சுவிட்சோட இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு உருவேற்றி கொண்டு வரதுக்கு நம்மளுக்கு தேவையான டைம் எடுத்துக்கணும் இல்லைங்களா? அந்த டைமை எடுத்துக்கிட்டு தான் நம்ம வந்து இதை ட்ரை பண்ணணும். நான் ஏதோ தானே நான் செஞ்சேன், நான் ஒரு டைம் ரெண்டு டைம் செஞ்சேங்க, அது எனக்கு ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்கிற அந்த இதுக்கே வரல. எப்பயுமே ஃபஸ்ட்டு ஒரு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நம்மளோட இருக்கணும். இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா பிரபஞ்சம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்குது, அந்த விஷயத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கேதர் பண்ணணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு திரும்பி நம்ம போடுற எஃபெக்ட் அந்த ஒர்க்கை கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுல இது கொஞ்சம் ஈஸி மெத்தடை கொண்டு வந்து சேர்க்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை செய்ய ஆரம்பிக்கிறப்ப நிச்சயமாக நம்ம எதில் வந்து நம்ம ஒரு போயிட்டுருக்கோமோ அது வந்து இடத்துல ஒரு சக்ஸஸ்ங்கிற ஒரு மைல்கோலில் வந்து நம்மளை வந்து நிப்பாட்டுங்கிறது உறுதி. இதேமாரி பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஏஞ்சல் நம்பர்ஸாக இருக்கட்டும், சுச்சுவேடாக இருக்கட்டும், மற்றபடி பார்த்தீங்கன்னா மணி ஃப்ளோ நம்பர்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி ஐ மணி மேக்னெட் நம்பராக இருக்கட்டும், இதேமாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் வந்து மேம் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து Miracles with Sree YouTube சேனலை நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுறப்ப நிறைய விஷயங்கள் அவங்களுக்கும் சேரும். இது என்ன இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்வியாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ ஒரு தேடல் தேடி தான் நம்ம அதில் போயிட்டுருக்கோம். அப்போ அந்த விஷயங்கள் நம்மளுக்கு ஈஸியாக ஒரு கேதர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப அதை நம்ம பயன்படுத்திட்டு நம்மளுடைய நண்பர்களோட சொல்கிறப்ப அவங்களுக்கும் இங்கே இருக்கும். அது வந்து நாம் பெற்றது வந்து அந்த இன்பம் பெருக வையகன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம என்ன ஒரு பயனடைந்தோமோ அதை வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சொல்கிறப்ப இன்னும் ஒரு யூஸாக இருக்கும். இதே மாதிரி நிறைய விஷயங்களோட நிறைய வீடியோகளை உங்களை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த ரேக்கி மாஸ்டர் ஸ்ரீ கலைவாணி மேடமுடன் நான் உங்கள் நற்பவி சரவணன். நன்றி, வணக்கம்.
நன்றி.